Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் இலவச மின்சாரம் குறித்து ரெண்டு புதிய அறிவிப்புகளை தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. இதன் மூலமாக பார்த்திங்கன்னா தொண்ணூறு சதவீத மானியத்தில் வந்து இலவச மின்சாரத்தை கொடுக்க போகிறாங்க. இதை பற்றின ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழக அரசு நீர் பாசனத்துக்காக இலவச மின்சாரத்தினை வழங்கிட்டு வர்றாங்க. இந்த மின்சாரமானது பார்த்திங்கன்னா அளவுகளில் ஐந்து ஹெச்பியிலிருந்து ஏழரை ஹெச்பி, பத்து ஹெச்பி, பதினைஞ்சு ஹெச்பின்னு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா தட்கல் முறையிலோ அல்லது சிறப்பு பிரிவு நம்ம அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி வாங்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் அமௌண்ட் முன்னாடியே பே பண்ணி இந்த கனெக்ஷனை வாங்குற மாதிரி இருக்கும். அதுலேயும் பார்த்திங்கன்னா இப்போது தாட்கோ மூலமாக இந்த மின்சாரத்தினை இலவசமாக பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் ஐந்து ஹெச்பியோ ஏழரை ஹெச்பியோ பத்து ஹெச்பியோ பதினஞ்சு ஹெச்பியோ மின்சாரம் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து முன்னாடியே டெபாசிட் பண்ண வேண்டும். அதாவது ரெண்டு அதாவது ஐந்து ஹெச்பி வாங்குறீங்க அப்படின்னா ரெண்டரை லட்சம் நீங்கள் டெபாசிட் பண்ணணும். அதே மாதிரி ஏழரை ஹெச்பி அப்படின்னா மூணு லட்சமும், அதே போல் பத்து ஹெச்பின்னா மூன்றரை லட்சமும், அதே மாதிரி பதினஞ்சு ஹெச்பின்னா நாலு லட்சம் வரைக்கும் நீங்கள் முன்னாடியே பே பண்ணிவிட்டு பே பண்ணதுக்கப்புறமா தொண்ணூறு சதவீத மானியத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் மறுபடியும் திரும்ப வாங்கிக் கொள்ளலாம். இப்படி நீங்கள் அப்ளை பண்ணி தாட்கோ மூலமாக பழங்குடியின விவசாயிகளும் பட்டியலின விவசாயிகளும் பெற முடியும். இதுக்கு எங்கே போய் அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாட்கோவோட வெப்சைட்டில் போய் அப்ளை பண்ணிக்கலாம்.